வீட்டில் பணவரவு அதிகரிக்க ஜாதிக்காய் பரிகாரம். Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது முதல்ல வந்து ஒரு ம மஞ்சள் துணி வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா சதுர வடிவத்தில் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னா, இந்த ஜாதிக்காய் எத்தனை ஜாதிக்காய் வைக்கணும்னா மூணு ஜாதிக்காய் வைக்கணும். இதோட ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு மடிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மஞ்சள் நூல் போட்டு நல்லா வந்து கட்டிக்கோங்க, சுற்றிக்கிங்க நல்லா. இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டம் நீங்கி பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையுமே தீர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இதை உங்கள் பீரோவில் வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி செய்கிறது மூலமாக வீட்டில் பல மடங்கு பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் தங்கம் அதிகரிக்க வேணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்து மூணு ஜாதிக்காய், ஒரு தங்க மோதிரம், அது ஒரு கிராமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இல்லை அப்படின்னா தங்கத்தில் ஒரு பொருள் ஏதாச்சும் குட்டியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வச்சு முடிச்சு போட்டு வச்சுடுங்க. இதை உங்கள் வீட்டில் தங்க நகை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. இந்த மாதிரி செய்கிறது மூலமாக தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து இது நடக்கும்.